கிறிஸ்துமஸ் பண்டிகை நாடு முழுவதும் உற்சாக கொண்டாட்டம். தமிழ்நாட்டில் உள்ள தேவாலயங்களில் நள்ளிரவில் பிரார்த்தனை செய்த கிறிஸ்தவர்கள். வாட்டிகனில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் போப் பிரான்சிஸ் பங்கேற்பு. இது நம்பிக்கைக்கான நேரம் என மக்கள் மத்தியில் உரை.
Eius quoque gaudiis perfluamur in caelum. Qui tecum vivit et regnat in unitate Spiritus Sancti Deus.
Madurai அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பகுதியில் மறு ஆய்வு நடத்த புவியியல் ஆய்வு மையத்திற்கு மத்திய அரசு உத்தரவு. ஏலம் எடுத்த நிறுவனத்திற்கு ஒப்பந்த கடிதம் வழங்குவதை நிறுத்தி வைக்க தமிழ்நாடு அரசுக்கு அறிவுரை. 193 ஹெக்டேர் பரப்பளவில் மட்டுமே டங்ஸ்டன் சுரங்க பணி நடக்காது, மீதமுள்ள பகுதியில் செயல்படுத்தப்படும் என்பதை மத்திய அரசு உறுதிப்படுத்தியுள்ளதாக மதுரை எம்பி சு வெங்கடேசன் கருத்து. ராமேஸ்வரத்தில் தனியார் உடை மாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைக்கப்பட்டதால் பரபரப்பு. 2 பேரை கைது செய்து காவல்துறை விசாரணை. ராமேஸ்வரத்தில் விடுதிகள் மற்றும் உடை மாற்றும் அறைகளில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை. மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. ராமேஸ்வரம் மீனவர்கள் 17 பேரை அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார் ஆளுநர் RN Ravi. மாநிலம் தொடர்பான தேச பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக ஆளுநர் மாளிகை விளக்கம். மணிப்பூர் ஆளுநராக முன்னாள் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா நியமனம். கேரளா உள்ளிட்ட 5 மாநில ஆளுநர்களை மாற்றி குடியரசுத் தலைவர் உத்தரவு. தமிழ்நாட்டுக்கு நாளை மறுதினம் வருகிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. திருவண்ணாமலைக்கு செல்லும் நிலையில் கருப்பு கொடி காட்டப்படும் என காங்கிரஸ் அறிவிப்பு. புஷ்பா 2 பட கூட்ட நெரிசல் தொடர்பாக நடிகர் அல்லு அர்ஜுனிடம் 3 மணி நேரம் விசாரணை. 50 கேள்விகளை காவல்துறை கேட்டதாக தகவல்.
கோவை கருமத்தம்பட்டியில் லாட்டரி விற்பனையாளரிடமிருந்து 2,25,00,000 ரூபாய் பறிமுதல். தடை செய்யப்பட்ட கேரள லாட்டரிகளையும் கைப்பற்றிய காவல்துறை. பழனி அருகே நிதி நிறுவன உரிமையாளர் தொடர்புடைய இடங்களில் சோதனை. 11 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக வருமான வரித்துறை தகவல். சபரிமலை சீசனையொட்டி குமுளிக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்க அரசு போக்குவரத்து கழகம் ஏற்பாடு. பேருந்து நிலையங்களில் பக்தர்களுக்கு உதவ அதிகாரிகள் நியமனம். டெல்லியில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கூட்டம். அம்பேத்கர் சர்ச்சை உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்படும் என தகவல். ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வீரர்கள் சென்ற வாகனம் 350 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. ராணுவ வீரர்கள் 5 பேர் உயிரிழப்பு. வணக்கம், இது பிரேக் ஃப்ரீ பிரைம் டைம். முழுமையான செய்திகளின் 3 மணி நேர அணிவகுப்பு. முதலில் சூப்பர் 60. இன்றைய நாளில் அறிய வேண்டிய அத்தனை செய்திகளின் விறுவிறுப்பான தொகுப்பு. அந்த வகையில் முதலாவதாக கிறிஸ்துமஸ் பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது.
கிறிஸ்துமஸையொட்டி வண்ண விளக்குகளால் ஜொலித்த சென்னை சாந்தோம் புனித தோமையார் தேவாலயத்தில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் பங்கேற்று பிரார்த்தனை நடத்தி கிறிஸ்துமஸ் பெருவிழாவை உற்சாகமாக கொண்டாடினர்.
Happy Christmas. இங்க வந்தது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. நான் இங்க நல்லா சுத்தி பார்த்தேன். Happy New Year.
Chennai Besant Nagar அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தில் சிறப்பு திருப்பலியில் குடும்பம் குடும்பமாக கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
மகிழ்வுடன் நினைவு கூற நாங்கள் தயாரித்திருக்கும் இந்த குடிலை ஆசீர்வதியும்.
சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள ஆலயங்களிலும் கிறிஸ்துமஸ் நள்ளிரவு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்தவர்கள் குழந்தைகளுக்கு பரிசுகளையும் இனிப்புகளையும் வழங்கி உற்சாகப்படுத்தினர். நாகை மாவட்டம் அன்னை புனித வேளாங்கண்ணி தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை விமர்சையாக நடைபெற்றது. கிறிஸ்தவ மக்கள் ஒருவருக்கொருவர் சமாதானத்தை தெரிவிக்கும் வகையில் வாழ்த்துக்களையும் இனிப்புகளையும் பரிமாறிக்கொண்டனர்.
ஆண்டவரின் பிறப்பில் மகிழ அன்பில் நிறைந்த சொந்தங்கள் யாக பலி.
கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா இன்னிசை நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. நள்ளிரவு 12 மணிக்கு கோவை மறைமாவட்ட ஆயர் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது.
தூத்துக்குடி பனிமய மாதா தேவாலயம் சிறப்பு ஏற்பாடுகளால் கொண்டாட்டக்களமாக காணப்பட்டது. கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்தவர்கள் நடனமாடி பிறரையும் உற்சாகப்படுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள புனித சவேரியார் தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. முன்னதாக ஏராளமானோர் குழந்தை இயேசு பிறப்பு குடில் முன் ஜெபம் செய்தனர். மதுரை கீழவாசல் பகுதியில் உள்ள புனித மேரி தேவாலயம் மின் அலங்காரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளித்தது. திறந்தவெளி அரங்கத்தில் நடந்த திருப்பலியில் பல்வேறு மதத்தவர்களும் கலந்து கொண்டனர்.
எவ்ரி இயர் நாங்கள் இங்கே வருவோம், ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃபேமிலியாக வரும்போது வந்து கிறிஸ்மஸ் இந்த ஹாலிடேஸே ஒரு நல்ல செலிப்ரேஷன்ஸாக இருக்கும்.
Merry Christmas and happy new year. எல்லாருக்குமே எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
தர்மபுரி தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் குழந்தை இயேசுவை குடிலில் வைத்து சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. புதுச்சேரியில் மிஷன் வீதி ஜென்மராக்கினி மாதா ஆலயம், கடற்கரை சாலையில் கப்ஸ் தேவாலயம், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு அன்னை ஆலயம் ஆகியவற்றில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. குழந்தை இயேசுவின் சொரூபம் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு குடிலில் வைக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் வெளிநாடு மற்றும் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் 1000த்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
மற்றும் அனைவரையும் ஒன்று சேர்ப்பது மட்டுமல்ல, இயற்கையையும் ஒன்று சேர்த்தார் என்பதை நாம் நினைவுகூரும் விதமாக அமைந்திருக்கின்ற குடிலையும் இந்த குழந்தை இயேசு சிலுவத்தையும்.
பின்னர் ஒருவருக்கொருவர் கைகுலுக்கி வாழ்த்தையும் மகிழ்ச்சியையும் பரிமாறிக்கொண்டனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள புனித ரோசரி தேவாலயத்தில் நடைபெற்ற கூட்டு பிரார்த்தனையில் அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கலந்து கொண்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள தேவாலயம் ஒன்று வண்ண விளக்குகளாலும் நட்சத்திரங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது காண்போர் கண்களை கவர்ந்தது. ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் உள்ள மேய்ப்பர் தேவாலயத்தில் உள்ள குடில்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது அனைவரையும் வெகுவாக ஈர்த்தது.
இதேபோல் ஸ்ரீநகர், கோவா, பெங்களூரு உள்ளிட்ட நாடு முழுவதும் பல்வேறு நகரங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.